ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாவது பகுதி திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று ஏழாவது பாசுரம் திரு பவளவாயை திருச்செவ்வாயை அனுபவிக்கிறார். எம்பெருமானது அரங்கநாதனது திருச்செவ்வாயை அனுபவிக்கிறார் திருப்பாணாழ்வார். ஆழ்வார் இறைவனின் வசீகரிக்கும் தெய்வீக வாயையும் பவளம் போன்ற உதடுகளையும் அனுபவிக்கிறார் இந்த பாசுரத்திலே. இவை மங்களகரமான சங்கையும் ஒளிரும் சக்கரத்தையும் கைகளில் தாங்கி பாதுகாப்பிற்கான அவரது தயார் நிலையை வெளிப்படுத்துகின்றன. இறைவனின் கம்பீரமான வடிவம் ஒரு உயர்ந்த மலைக்கு ஒப்பிடப்படுகிறது. அவரது வாய் ஆழ்வாரின் இதயத்தை முழுமையாக வசீகரித்ததாக விவரிக்கப்படுகிறது. இது ஐயோ என்று வியப்புடன் வெளிப்படுகிறது. இந்த வாய் ஏழு உலகங்களையும் தன்னுள் அடக்கக்கூடிய அளவுக்கு பெரியது என்று உரைகள் குறிப்பிடுகின்றன. அரங்கனின் வாயின் அழகிலே ஈடுபட்டபடியை சொல்லுகிறார் இப்பாட்டில். ஆற்றில் ஒரு சிறிய தெப்பத்தை துணையாக கொண்டு கடக்க முயலும் ஒருவன் நடு ஆற்றிலே அதனை இழந்துவிட்டு தடுமாறுவது போலே பெரிய பெருமாள் அலை அழகிலே ஈடுபட்டு வரும் இவர் அதற்கு முக்கியமான துணையான மனத்தை இழந்துவிட்டேன் என்கிறார் இப்பாசுரத்தில். கையின் ஆர் கையின் ஆர் சுரி சங்கு அனல் ஆழியார் நிழல் வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீள்முடி எம் ஐயனார் அணியரங்கனார் அரவின் அணைமிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என் சிந்தை கவர்ந்ததுவே. கையினார் கையின் ஆர் சுரி சங்கு சுரிசங்கு அனல் ஆழி ஆர் கையின் ஆர் சுரிசங்கு அனல் ஆழியார் நிழல் வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீள்முடி எம் ஐயனார் அணியரங்கனார் அரவின் அணைமிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே என்பதுதான் இன்றைய பாசுரம். பதபதார்த்தம் பார்க்கலாம். கையின் ஆர் திருக்கைகளில் பொருந்தியிருக்கிற சுரி சங்கு சுரியை உடைய திருச்சங்கு வரிகளை உடைய திருச்சங்கையும் அனல் ஆழியார் தீ வீசுகின்ற திருவாழியையும் உடையவராய் நீள்வரை போல் பெரியதொரு மலை போன்ற மெய்யனார் திருமேனி உடையவராய் துளபம் விரை ஆர் கமழ் நீள்முடி திருத்தொழாயின் மணம் மிக பெற்று அதனால் மணம் வீசுகின்ற உயர்ந்த திருமுடி உடையவராய் எம் ஐயனார் எனக்கு சுவாமியாய் அணியரங்கனார் ஆபரணம் போன்ற திருவரங்கத்தில் கண் வளர்ந்து அருளுபவராய் அரவு இன் அணை மிசை மேய திருவனந்தாழ்வானாகிய இனிய திருப்பள்ளியின் மீது பொருந்திய மாயனார் ஆச்சரியமான செயல்களை உடையவரான பெரிய பெருமாளுடைய செய்ய வாய் என்னை சிந்தை கவர்ந்தது. சிவந்த திருப்பவளமானது என்னுடைய நெஞ்சை கொள்ளை கொண்டது என்கிறார். ஐயோ என்பது ஆனந்த அதிசய குறிப்பு. இது ஒருவனுக்கு ஆனந்தம் மிகுதியாக ஆகிவிட்டால் ஐயோ நான் என்ன செய்வேன் என்ற மாதிரி சொல்லுவது. திருவரங்கன் தனது அழகான திருக்கைகளில் சுழியை உடைய சங்கையும் தீ வீசுகின்ற திருவாளியையும் ஏந்தி நிற்கிறான். அவனுடைய திருமேனி பெரியதொரு மலை போன்றது. அவன் திருத்துழாய் மணம் வீசும் திருமுடியை உடையவன். எனக்கு சுவாமி. அரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவன் திருவனந்தாழ்வானாகிய திருப்பள்ளியின் மீது சாய்ந்து கிடக்கிறான். ஆச்சரிய பூதனான அவனது சிறந்த திருப்பவளவாய் பெண்களுடைய சிவந்த அதரத்திலே ஈடுபட்டிருந்த என்னுடைய மனதை தன் பக்கத்திலே இழுத்து கொண்டது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியானங்களின் விவரணம் பார்க்கலாம். இந்த பிரபந்தத்துக்கு வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் நாயனார், ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஆகியோர் விவ வியாக்கியானங்கள் அருளியிருக்கிறார்கள். மற்றும் சிலரும் வியாக்கியானங்கள் உள்ளன. இது மூன்றும் பிரதானமான வியாக்கியானங்களாகும். அவற்றை தொகுத்து அதனுடைய விவரணத்தை பார்க்கலாம். கையினார் பெரிய பெருமாளின் திருக்கரத்தை வெறுமனே கண்டாலே அதன் அழகில் மயங்கி விழுவார்கள். இப்படிப்பட்ட திருக்கரத்தில் மிகவும் அழகும் அழகான ரேகைகளும் உடையதான பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை வைத்திருக்கிறான். அடியார்களின் விரோதிகள் மீது நெருப்பை கக்கும் சக்கரத்தையும் வைத்துள்ளான். சங்கிற்கு ரேகைகள் இயல்பாக உள்ளது போன்று சக்கரத்திற்கு நெருப்பு கக்குதல் இயல்பாக உள்ளது. திருக்கோட்டியூரில் அனந்தாழ்வான் என்பவர் பராசர பட்டரிடம் ஸ்ரீ வைகுண்டநாதன் இரண்டு திருக்கரங்களுடன் உள்ளானா அல்லது நான்கு திருக்கரங்களுடன் உள்ளானா என்று கேட்டார். அதற்கு பட்டர் பதில் சொன்னார், இரண்டு விதமாகவும் உள்ளது, அவனுக்கு ஏற்றதே. இரண்டு விதமாகவும் உள்ளது, அவனுக்கு ஏற்றதே. ரெண்டிலும் அழகாகவே இருக்கிறான். இரண்டு திருக்கரங்களோடு உள்ள போது பெரிய பெருமாள் போன்று இருப்பான், நான்கு திருக்கரங்களோடு இருக்கும்போது நம்பெருமாளை போன்றிருப்பான் என்கிறார். நீள்வரை பெரிய பெருமாளின் திருமேனிக்கு கடல் அல்லது மலையை மட்டுமே உவமையாக கூட இயலும். நீள் என்னும் சொல்லானது இனிமையாக உள்ளது என்று உணர்த்துகிறது. ஆக இனிமையான மலை போன்றது அவன் மேனி. தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமாலையிலே பச்சை மாமலை போல் மேனி, என்று சொன்னார் அல்லவா? இவனுடைய திருமேனியே அழகு. அந்த அழகுக்கு அழகு சேர்ப்பது போன்று ஆபரணங்கள் அமைந்திருக்கின்றன. துளப விரையார் கமழ் நீள் முடி, மிகுந்த நறுமணத்துடன் கூடிய துளசியால் பெரிய பெருமாளின் திருமேனி அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய கிரீடம் இவனை அனைத்து தேவதைகளுக்கும் மேலானவன் என்பதை உணர்த்தியபடி உள்ளது. எம் ஐயனார், இவனை காணும் போதே இவனே என் தந்தை என்னும் உறவு முறை கண்முன்னே நிற்கிறது. அணி அரங்கனார், சம்சார கடலாக உள்ள பூமிக்கு ஆபரணமாக உள்ள திருவரங்கத்தில் வந்து நமது அருகாமையில் நம்மை விட்டு அகலாமல் சயனிப்பவன். அரவின் அணை மிசை, ரத்தின கற்கள் பல தங்கத்தில் பதிக்கப்பட்டால் அதனுடைய அழகு கூடுவது போல தமது திருமேனியின் அழகு அனைவருக்கும் புலப்படும்படி ஆதிசேஷன் மீது சயனித்திருக்கிறான். மேய மாயனார், இவனது திருமேனியை கண்டால் கண்களில் மின்மினி பறப்பது போன்றிருக்கிறது. ராமாயணத்தில் ச மயா போதிதக, என்னால் கண் வளர்ந்தவன் என்று கூறுவது போல் உறங்கும் போது இவன் அழகாக இருக்கிறான். ஒருவருக்கு அவரது விகாரம் அனைத்தும் அவர் உறங்கும் போது மட்டுமே வெளிப்படும். இவனுக்கு சயனிக்கும் போது கூடுதலாக அழகு வெளிப்படுகிறார், அழகு வெளிப்படுகிறது. செய்யவாய், பெண்களின் பொய்யான சிரிப்பை கண்டு மயங்கியவன் நான். இப்படிப்பட்ட என்னை இவனது மெய்யான புன்னகை ஈர்த்து கொண்டதை வியப்பாக கூறவும் வேண்டுமோ? ஐயோ, திருவாயின் அழகு, அதன் சிவப்பு ஆகியவற்றை அனுபவித்து முடிக்க இயலாமையால் ஐயோ என்றார். என்னை, எனது மனதை முன்னரே எடுத்துக்கொண்டாய். இப்படி உனது திருமேனியை காட்டி என்னை மேலும் வய வதைப்பதோ என்கிறார். என்னை கல் போன்ற என்னை நீராக்கினாய், அந்த நீரையும் விட்டு வைக்காமல் பருகிவிட்டாய் என்கிறார். இப்பாட்டின் மூலம் ஸ்ரீ வைகுண்டநாதனின் தன்மைகளை பெரிய பெருமாளிடம் காணலாம் என்றார் திருப்பாணாழ்வார். அழகிய பெருமாள் பெருமாள் நாயனார் அருளிய வியாக்கியானத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். சென்ற பாட்டில் முற்றும் உண்ட கண்டம் கண்டீர் அடியேனை உய்யக் கொண்டதே என்று திருக்கழுத்தானது பிரளய ஆபத்தில் உதவியதை காட்டி தம்மை ஈடுபடுத்திற்று என்றார். உலகமுண்ட பெருவாயா என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே கூறியது போன்று பிரளய காலத்தில் உலகமுண்ட செயலில் தானே முற்பட்டது என்பதையும், சரம ஸ்லோகங்களில் அடியார்களை காக்கும் பேச்சினை பேச்சை பேசியதும் தானே என்பதையும் காட்டி, கண்டத்தில் திருக்கழுத்தில் ஈடுபட்டிருந்த தம்மை வாய் தன்னிடம் ஈர்த்து கொண்டதை சொல்லுகிறார் இப்பாட்டிலே.
கையின் ஆர் சுரிசங்கு அனல் ஆழியார் கரிமுனைந்த கைத்தலம் திரு திருநெடுந்தாண்டகம் இருபத்தைந்தாவது பாசுரத்திலே திருமங்கையாழ்வார் கூறுகிறார். கரிமுனைந்த கைத்தலம் என்று தானே விரோதிகளை அழிக்க வல்லதாய் இருந்தும் நினைக்க ஒண்ணாத சக்திகளை உடைய ஆயுதங்களை தரித்து கொண்டு எப்போதும் கைகளலா நேமியனாயிருப்பது நம்மேல் வினைகடிவான். பெரிய திருவந்தாதியிலே கூறுகிறபடி நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக அல்லவோ அப்படி இருக்கிறான் என்கிறார். சூரி சங்கு அனல் ஆழியார் தீய அசுரர் நடலைப்பட முழங்கும் தோற்றத்தாய் நற்சங்கே, தீய அசுரர் நடலைப்பட முழங்கும் தோற்றத்தாய் நற்சங்கே என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறபடியே விரோதிகள் அனைவரையும் தன் முழக்கத்தாலேயே அழிக்க வல்ல ஸ்ரீ பாஞ்ச சன்னியத்தையும் கருதுமிடம் பொருது கை நின்ற சக்கரத்தன் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே கூறியது போலும் கூராய் நீராய் நிலனாகி கொடுவல் அசுரர் குலமெல்லாம் சீராய் எரியும் திருநேமி வலவா என்றும் என்கின்றபடியே விரோதிகளை அழியச் செய்யும் திருவாளியையும் ஏந்தி நிற்பது. பொல்லா ஆக்கையின் உணர்வினை அறுக்கல் அறா என்ற திருவாய்மொழி பாசுரத்தின்படியே என்னுடைய அறுக்க இயலாத பாவங்களையே போக்குவதற்காக அல்லவோ இவ்வாறெல்லாம் நீ இருக்கிறாய். பட்டர் திருக்கோட்டியூரிலே எழுந்தருளி இருக்கிறார். அந்த காலத்திலே ஒரு விசேஷ நாள் என்று கோளரியாழ்வான் என்னும் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் தெற்காழ்வான் என்னும் ஸ்ரீ வைஷ்ணவரை பார்த்து, விசேஷ தினமான இன்றாவது நீர் நீராட வேண்டாமா என்று கேட்டார். அதற்கு தெற்காழ்வான், என்னுடைய பாபங்களை ஒரு நீராட்டத்தாலே போக்க முடியுமோ? எம்பெருமான் திருவாழியாலே சிதைத்தால் அல்லது அவை நீங்குமோ என்று பதிலளித்த வார்த்தை இங்கு குறிப்பிடத்தக்கது. அணி அரங்கனார் சென்ற பாட்டிலே துண்ட வெண்பிறையன் என்று சொல்லப்பட்ட அந்த உருத்ரன் ருத்ரன் திருப்பார் கடலளவும் சென்றல்லவோ தமது காரியத்தை நிறைவேற்றி கொண்டான். அந்த பாவம் நீக்குவதற்காக திருப்பார் கடலளவும் சென்று எம்பெருமானிடம் முறையிட்டு பிராட்டியார் புருஷகாரம் செய்ய எம்பெருமான் இவன் இவனுடைய பாவத்தை தீர்த்தான் அல்லவா, அதைத்தான் குறிக்கிறார்கள். நீர் அந்த அளவு செல்லவில்லையே என்ற கேள்வியில அதற்கு பதிலாக மூவுலகும் பலி திருவோன் பலி திரிவோன் என்று திருமங்கையாழ்வார் கூறுகிறபடியே அவன் மூன்று உலகிலும் பிச்சை எடுத்து தெரிந்தவனாகையாலே அவனுக்கு திருப்பார் கடல் அளவும் சென்று காரியம் கொள்ள சக்தி இருந்தது. அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்ற அவள்தன் அருள் நினைந்தே அரு அழும் குளவி அதுவே போன்றிருந்தேனே என்று குலசேகர ஆழ்வார் கூறுவது போல கை குழந்தை போல தன்னை காத்து கொள்ள சக்தியற்றிருக்கும் என்னை போன்றவர்களை காப்பதற்காக அல்லவோ குழந்தை கிணற்றில் விழுந்தால் அதை எடுப்பதற்காக கூட குதிக்கும் தாயைப் போலே இங்கு வந்து எம்பெருமான் திருவரங்கத்திலே சாய்ந்தருளியிருக்கிறான் என்று சொல்கிறார். அணி அரங்கனார், ஆபரணமானது அதை அணிந்தவனுக்கு அழகளிப்பது போல அரங்கமும் பெரிய பெருமாளுக்கு அழகளிக்கிறது என்றும், சம்சார மண்டலத்திற்கு ஆபரணம் போலே அழகு கொடுக்கும் திருவரங்கம் என்றும் இரண்டு வகையாக பொருள் கொள்ளலாம். அணி அரங்கனார். ஸ்ரீ வேதாந்த தேசிகனருடைய முனிவாகன போக போக விவரண சிறப்புகளை பார்க்கலாம். மேல் நான்கு பாட்டாலே தாம் வேண்டத்தக்க கைங்கரியத்தை பெற்றுத்தரும் அனுபவம் இப்போது தம்மை பரவசமாக்கியபடியே பேசுகிறார். அதில் இந்த ஏழாம் பாட்டில் சக்கரத்தாழ்வானோடும் பாஞ்ச சன்னிய ஆழ்வானோடும் சேர்ந்திருக்கும் திருக்கையை பற்றுக்கோடாக கொண்டு திருமுடி அளவும் சென்று மீண்டு திருமுடி அளவும் சென்று மீண்ட சிந்தையை தூமுறுவல் தொண்டைவாய் பிரானை என்று நம்மாழ்வார் கூறுகிறபடியே இனிய புன்முறுவலை உடையதாய் கோவைக்கனி போன்ற சிவந்த வாயை உடைய பெரிய பெருமாளுடைய கோலம் திரள் பவள கொழுந்து துண்டம் கொல் என்று நம்மாழ்வார் கூறுகிறபடியே பவளம் போல் ஒளிவிடும் வாயின் அழகு கொள்ளை கொண்டது என்னை என்கிறார் ஆழ்வார். கையின் ஆர் சுரி சங்கு அனல் ஆழியார், திருக்கைக்கு ஆயுதமாகவும் ஆபரணமாகவும் அமைந்திருப்பதாய் பலம்புரிச்சங்காய் இருக்கையாலே ஓங்காரமான பிரணவத்தை போன்ற அமைப்பை உடையதாய் நாத பிரம்மமயமாய் வேதத்தை வடிவாக உடையதாய் ஒப்பற்ற ஆனந்தத்தை விளைப்பதான ஸ்ரீ பாஞ்சசன்யத்தையும் அசுர அசுரர் அறக்கரை காட்டுத்தீ போலே சுட்டெரிப்பதாய் மனஸ் என்னும் தத்துவத்திற்கு அபிமானி தேவதையான சுதர்சன ஆழ்வானையும் உடையவராய் இருப்பவர். இதனால் அடியார்களுடைய நெஞ்சில் ஓங்காரமாகிய மந்திரத்தையும் மனத்தையும் பொருந்த வைக்க வல்ல கருவிகளை உடையவர் என்று சொல்லப்பட்டதாயிற்று. கையினார் சுரிசங்கு அனல் ஆழியார். சங்கு சக்கரங்கள் மூலவராகிற பெரிய பெருமாளுடைய திருக்கைகளின் ரேகைகளே ஒதுங்கியிருந்து உற்சவராகிய நம்பெருமாளுடைய திருமேனியிலே வெளிப்படையாக காணப்படுவார்கள்.
வரை போல் மெய்யனார் பகவத் ஸ்வரூபம் போலே யோகிகளுடைய யோகத்திலேயே காண வல்லவராயிராமல் ஊனக்கண் கொண்டவர்களும் காணலாம்படி மலை.
திருமணியை திருமேனியை உடையவர்.
விளப விரையார் கமழ் நீள் முடி எம் ஐயனார். இவனே பரம்பொருள் என்பதை காட்டும் திருத்துழாயின் நறுமணத்தை நிறைவுபடுத்தும்படியான வாசனை உடையதாய் உபய விபூதிக்கும் இவனே தலைவன் என்று உணர்த்தும் அப்ராகிருதமான கிரீடத்தை உடையவராய் அனைத்து உலகுக்கும் தந்தையாயிருப்பவர் அணி அரங்கனார். பரமபதம், திருப்பாற்கடல் முதலானவற்றை காட்டிலும் சிறப்புகள் மிகுந்திருக்கிறபடியால் அடியார்களுடைய நெஞ்சுக்கு மிக இனியதாயிருக்கும் காரணத்தாலே இரண்டு விபூதிகளுக்கும் ஒரே
என்று சொல்லப்பட்டதாய் அனைவருக்கும் எளிதில் கிட்டும்படி இருக்கும் சௌலபிய
உடையதான ஸ்ரீ ரங்க விமானத்தை பள்ளி கொள்ளும் இடமாக கொண்டவர் அணி அரங்கனார். அணி என்று ஆபரணத்தை சொல்கிறது. அப்படியல்லாமல் அணி என்ற அண்மையை சொல்லுவதாய் எடுத்துக்கொண்டால் அருகில் இருப்பதாலே அணி அரங்கனார் என்பதாகவும் கொள்ளலாம். மற்றெல்லாம் பார்க்கடலோ திருப்பாற்கடலோ வைகுந்தமோ அனை அனைத்து இடங்களும் தூரத்தில், வெகு தூரத்தில் இருக்கின்றன. அர்ச்சையில் கூட
அர்ச்சாவதாரங்களில்
அயோத்தி, மதுரா முதலவையும் தொலைவில் இருக்கின்றன. ஆனால் அரங்கம், திருவரங்கம் நமக்கு என்று எடுத்துக்கொள்ளலாம். அரவு இன் அணை மிசை மேய மாயனார். தம்முடைய ஞானம், பலம் முதலிய குணங்கள் ஓர் வடிவெடுத்ததைப் போல இருக்கும். ஆதிசேஷனுடைய அப்ராகிருதமான இனிய படுக்கையின் மேலே அளவில்லாமல் தேங்கிய அமுத குளம் போலே அடியார்க்கு அனுபவிக்கத்தக்கதாய் பிராட்டியின் திருமுலை தடத்திற்கு அலங்காரமானதும் ஆதிசேஷனுடைய மடியிலே கக்கப்பட்ட சிந்தாமணி போன்றதும் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பதுமான தேஜஸை அடைகிறேன் என்று ரங்கராஜஸ்தவத்திலே சொல்லலாம்படி மிகவும் வியப்பை விளைவிப்பவருடைய அரவு இன் அணைமிசை மேயனார். செய்யவாய் ஐயோ என் என்னை சிந்தை கவர்ந்ததுவே வாலியது ஓர் கனிகொள் என்று திருவாய்மொழி கூறுவது போல கோவைக்கனி போல் இருக்கும் சிவப்பையும் இனிமையையும் உடையதாய் எல்லா உலகங்களையும் உள்ளே காணலாம்படியான செம்மை மிக்க வாய் என் நெஞ்சை கொள்ளை கொண்டது என்கிறார். ஐயோ என்றது வியப்பை குறிப்பதாகவோ, அனுபவித்து முடிக்க இயலாததை குறிப்பதாகவோ, அனுபவ சுவையை குறிப்பதாகவோ அமைகிறது என்கிறார் வேதாந்த தேசிகர். இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கையினார் சுரி சங்கு அனல் ஆழியார் நிழல் வரை போல் மெய்யனார் துளபவிரையார் கமழ் நீள் முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணைமிசை மேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. கையினார் சொறி சங்கு அனல் ஆழியார் நிழல் வரை போல் மெய்யனார் துளபவிரையார் கமழ் நீள்முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணைமிசை மேயமாயனார் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம்.
மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். இதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அரங்கத்து அமலன் பெரிய பெருமாள் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். பான் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.